விருத்தாச்சலம் நகர்மன்ற கூட்டத்தில் பாமக உறுப்பினர் உட்பட 10 பேர் 7 மணி நேரம் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விருத்தாச்சலம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பங்கேற்றனர். கூட்டம் தொடங்கிய 5 நிமிடங்களிலேயே அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக நகர்மன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமக உறுப்பினர் உட்பட 10 பேர் கூட்ட அரங்கில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. இதையடுத்து 184 தீர்மானங்களும் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட பிறகே போராட்டத்தை அவர்கள் கைவிட்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு கழகத்தை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் புறக்கணித்ததால் நாங்கள் இன்று 3 மணியிலிருந்து 9 மணி வரை உள்ளிருப்பு, 10 மணி வரை உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி இன்று நகரமன்ற தலைவர்களும் ஆணையாளர்களும் வந்து அனைத்து தீர்மானங்களும் ஒத்திவைக்கப்பட்டதாக சொன்னதற்கிணங்க இந்த அனைத்து இன்னைக்கு உள்ளிருப்பு போராட்டங்கள் கைவிடப்பட்டது.
இதேபோல் வந்தவாசி ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய தலைவர் ஜெயமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய பாமக உறுப்பினர் சக்திவேல், கீழ் சீச்சமங்கலம் குறிப்பேடு இடையே அமைக்கப்பட்ட சாலை 4 நாட்களில் பெயர்ந்து வருவதாக குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.